ராணுவ வலிமையை உலகிற்கு தெரியப்படுத்தும் விதமாக சீனா முதல் முறையாக பிரம்மாண்ட அணிவகுப்பை நடத்தியிருக்கிறது. புட்டின், கிம் ஜாங் உன் பங்கேற்றதன் மூலம் சர்வதேச அளவிலும் இந்த நிகழ்வு பேசுபொருளாகி இருக்கிறது.
同志们好，同志们辛苦了。
இரண்டாம் உலகப் போரின் எண்பதாவது ஆண்டு நிறைவை ஒட்டி சீனாவின் பீஜிங் நகரில் வெற்றி தின அணிவகுப்பு கோலாகலமாக நடைபெற்றது. பீஜிங்கில் உள்ள தியானன்மென் சதுக்கத்தில் நடைபெற்ற விழாவில் சீன அதிபர் ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின், வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் ஆகியோர் ஒன்றாக பங்கேற்று வெற்றி நாள் அணிவகுப்பை பார்வையிட்டனர். அதிநவீன போர் விமானங்கள், ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களின் கண்கவர் சாகசம் காண்போரை வெகுவாக கவர்ந்தது.
Vươn khơi bám biển, vừa là lá mang trong tim lời thề sắt son.
வெற்றி தின அணிவகுப்பில் ஹெச் கியூ நைன் சி ஏவுகணைகள் காட்சிப்படுத்தப்பட்டன. பாகிஸ்தான் தனது பாதுகாப்புக்காக ஹெச் கியூ நைன் ஏவுகணையை சீனாவிடமிருந்து வாங்கியுள்ள நிலையில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்திய ஏவுகணைகளிலிருந்து பாகிஸ்தான் வான்வெளியை இது பாதுகாக்க தவறியதாக தகவல் வெளியானது குறிப்பிடத்தக்கது.